Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. சாமையினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பார்ப்போம். முதல்ல சாமை நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து, ஃபோலேட் மற்றும் பிற தாதுக்கள் நிறைந்த ஒரு சத்தான உணவு. எளிதில் ஜீரணமாகக்கூடியது. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது. மேலும் பசை இல்லாதது. நார்ச்சத்து அதிகம் என்பதால் செரிமானத்துக்கு உதவுகின்றது. குறைவான அளவு உட்கொண்டாலும் நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தரும். சாமையில் குறைவான கலோரிகள் உள்ளன. இது எடை இழப்பிற்கு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். குறைந்த கிளைசமிக் குறியீடு மற்றும் அதிக நார்ச்சத்துடன் இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றது. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இரும்புச்சத்து மற்றும் ஃபோலேட் போன்ற அத்தியாவசிய ஊட்ட சத்துக்கள் நிறைந்துள்ளதால் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. வெள்ளை அரிசிக்கு ஒரு சிறந்த மாற்றாகவும் புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்ததாகவும் கருதப்படுகிறது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.